ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முறையில் பாபா வந்து பாபாவை எப்படி எப்படிலாம் நினச்சி ஆச்சரியப்பட்டு நினைவு செய்யணும், நினைவில் எந்த ஒரு புதுமை இருந்ததுன்னா ஆத்மா சுலபமாகவே வந்து பாவனமாகும், அதற்கான யுக்தியை வந்து சொல்கிறாங்க. வாங்க, இன்றைய முறையுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, சிவபாபா அதிசயமான தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குரு ஆவார். அவருக்கு தனக்கென ஒரு தந்தையும் இல்லை. அவர் ஒரு பொழுதும் யாரிடமும் எதுவும் கற்பதும் இல்லை. அவருக்கு குருவின் அவசியம் இல்லை. இதுபோல ஆச்சரியப்பட்டு நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். பாபாவுக்கு பாருங்களேன், அவர் தான் எல்லாருக்கும் தந்தை. அவருக்கு யாரும் தாய் தந்தை கிடையாது. அவர் எங்கேயும் போய் படிக்கலை. அவருக்குன்னு குரு கிடையாது. அவருக்குன்னு தேகம் கூட கிடையாது. கிருஷ்ணருக்கு பாருங்கள், லௌகிகத்தில் அம்மா அப்பா இருக்காங்க. அவர் குரு குருகுலத்தில் போய் படித்தார். அவருக்கு தனக்கென தேகம் இருக்குது. ஆனால் பாருங்களேன், தேகம் இல்லாத உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே வந்து தந்தை இருக்காங்க. தந்தை இல்லாத மனிதர்களே யாருமே கிடையாது. ஆனால் பாருங்கள், நமக்கு கிடைச்சது கூட அப்பாவுக்கு சரீரமே கிடையாது. அவர் அவர் தான் எல்லாருக்கும் குரு, அவர் தான் எல்லாருக்கும் அப்பா. இந்த மாதிரி நினச்சி நினச்சி ஆச்சரியப்பட்டு போய் பாபா வந்து நினைவு செய்யணும்னு சொல்கிறாரு. கேள்வி கேட்குறாரு, நினைவில் எந்த ஒரு புதுமை இருந்தால் ஆத்மா சுலபமாகவே பாவனமாக முடியும். பாபா பதில் சொல்கிறாங்க, நினைவில் அமரும் பொழுது தந்தையின் சக்தியை ஈர்த்து கொண்டே இருங்கள். தந்தை உங்களை பார்க்க வேண்டும் மற்றும் நீங்கள் தந்தையை பாருங்கள். அப்பேற்பட்ட நினைவுதான் ஆத்மாவை தூய்மையாக்க முடியும். இது மிகவும் சுலபமான நினைவு ஆகும். ஆனால் குழந்தைகள் நாம் ஆத்மாக்கள் சரீரமல்ல என்பதை அடிக்கடி மறந்து விடுகிறார்கள். பாபாவோட நினைவு நிலையாக இருக்காத காரணம் என்னென்னா, இந்த ஆத்மா அபிமானியாக இருக்கிறது கிடையாது. தேக அபிமானி குழந்தைகளே நினைவில் நிலைத்திருக்க முடியும் என்றார் பாபா. ஓம் சாந்தி. இவர் நமது எல்லையில்லாத தந்தை ஆவார். அவருக்கென்று எந்த தந்தையும் இல்லை என்ற நிச்சயம் இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு உள்ளது. உலகில் தந்தையே இல்லாத எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயமும் மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது. மேலும் ஞானம் கூட அவசியம் அவரே கூறுகின்றார். ஆனால் அவர் ஒரு பொழுதும் படிப்பதில்லை. மனிதர்கள் எல்லோருமே ஏதாவது அவசியம் படிக்கிறார்கள். கிருஷ்ணர் கூட பாருங்க, குருகுலத்தில் படித்திருக்கிறார். நான் என்ன படிக்க வேண்டி உள்ளது என்று தந்தை கூறுகின்றார். நானோ படிப்பிக்க வந்துள்ளேன். நான் எதுவுமே படிக்கவில்லை. நான் யாரிடமிருந்து கல்வி பெறவில்லை. எந்த ஒரு குருவும் வைத்து கொள்ளவில்லை.
நாடகத்தின் திட்டப்படி அவசியம் தந்தைக்கு உயர்ந்திலும் உயர்ந்த மகிமை இருக்கக்கூடும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் என்றும் பாடப்படுகிறது. அவரை விட உயர்ந்தவர் பின் யாராக இருக்க முடியும்? அவருக்கு தனக்கென்று தந்தையும் இல்லை, ஆசிரியரும் இல்லை, குருவும் இல்லை. இந்த எல்லையில்லாத தந்தைக்கு தந்தையும் யாரும் இல்லை, ஆசிரியரும் இல்லை, குருவும் இல்லை. இவர் சுயம் தானே தந்தை, ஆசிரியர், குருவாக இருக்கின்றார். இதை நல்ல முறையில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் ஆவீர்கள். இது போல எந்த ஒரு மனிதரும் இருக்க முடியாது. பாபா போல இந்த மாரி யாராவது எப்பயாவது கேள்விப்பட்டிருக்குமா நாம்? இதையே ஆச்சரியப்பட்டு நினச்சி அப்பேற்பட்ட தந்தை, ஆசிரியர், சத்குருவை நினைவு செய்யணும் அப்படின்றார் பாபா. மனிதர்கள் ஓ காட்ஃபாதர் என்று கூறவும் செய்கிறார்கள். அவர் ஞானம் நிறைந்த ஆசிரியரும் ஆவார், சுப்ரீம் குருவும் ஆவார். ஆனால் ஒரே ஒருவர் ஆவார். இது போல வேறு எந்த மனிதரும் இருக்க முடியாது. அதாவது ஒரே ஒருத்தரே அப்பா, டீச்சர், சத்குருவா யாருமே இருக்க முடியாது. அவர் படிப்பிப்பதும் மனித சரீரத்தில்தான். படிப்பிப்பதற்கு வாயு அவசியம் வேண்டும். இதுவும் குழந்தைகளுக்கு அடிக்கடி நினைவில் இருந்தால் கூட படகு அவசியம் கரையேறிவிடும். தந்தையை நினைவு செய்தாலே விகர்மங்கள் விநாசமாகும். சுப்ரீம் டீச்சர் என்று உணர்வதால் முழு ஞானமும் புத்தியில் வந்துவிடும். அவர் சத்குருவும் ஆவார். நமக்கு யோகம் கற்பித்து கொண்டிருக்கின்றார். ஒருவருடன் தான் யோகம் கொள்ள வேண்டும். அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒரே தந்தை ஆவார். அனைத்து ஆத்மாக்களும் என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆத்மாதான் எல்லாமே செய்கின்றது. இந்த சரீரம் என்ற மோட்டாரை இயக்கக்கூடியது ஆத்மா ஆகும். அதை ரதம் என்று கூறினாலும் சரி அல்லது வேறு என்னவாக கூறினாலும் சரி, முக்கியமாக இயக்கக்கூடியது ஆத்மாதான். ஆத்மாவின் தந்தை ஒரே ஒருவர் ஆவார். வாயால் நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்களாவோம் என்று கூறவும் செய்கிறீர்கள். ஒரு தந்தையின் குழந்தைகள் நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள் ஆவோம். பிரஜாபிதா பிரம்மாவின் சரீரத்தில் தந்தை வரும்பொழுது சகோதர சகோதரிகள் ஆக வேண்டி வருகின்றது. பிரஜாபிதா பிரம்மா வாய் வழி வம்சாவழியோ சகோதர சகோதரிகள் ஆவார்கள் அல்லவா? எனவே சகோதர சகோதரி என்று உணர்வதால் தந்தையின் அன்பான குழந்தைகள் ஈஸ்வரிய சம்பிரதாயம் ஆகிவிட்டீர்கள். நாம் நேரடியாக ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர் ஆவோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். இறைவன் பாபா நமக்கு அனைத்தையும் கற்பித்து கொண்டிருக்கின்றார். அவர் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டவர் அல்ல. அவர் இருப்பதே எப்பொழுதும் சம்பூர்ணமாக. அவரது கலைகள் ஒரு பொழுதும் குறைவதில்லை. மற்ற அனைவரது கலைகளும் குறைந்து விடுகின்றன. பாருங்கள், உலகத்தில் இருக்கிற எல்லா எல்லா ஆத்மாக்களும் வந்து கலைகள் பவர் குறைஞ்சிட்டே வருது. ஆனால் எப்பொழுதுமே சம்பூர்ணமாக நிறைஞ்சவராக இருக்கிறவர் ஒரே ஒரு பாபா தான்.
நாங்களோ சிவபாபாவிற்கு நிறைய மகிமை செய்கின்றோம். சிவபாபா என்று கூறுவது மிகவும் சுலபமாகும். மற்றும் தந்தையே பதித்த பாவனர் ஆவார். இறைவன் என்று உன கூறுவதால் மட்டும் அவ்வளவு பதிவதில்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களது இதயத்தில் பதிகின்றது. தந்தை எப்படி வந்து பதித்தர்களை பாவனமாக ஆக்குகின்றார்? லௌகீக தந்தையும் இருக்கின்றார், பரலௌகீக தந்தையும் இருக்கின்றார். பரலோக தந்தையை அனைவரும் நினைவு செய்கிறார்கள். ஏனெனில் பதித்தமாக உள்ளார்கள், அதனால் நினைவு செய்கிறார்கள். பதித்தமானவங்க தான் பதித்த பாவனா வாங்கன்னு கூப்பிட்றாங்க. பிறகு பாவனம் ஆகிவிட்டீர்கள் என்றால் பதித்த பாவனை அழைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்க, நாடகம் கூட எப்படி இருக்கு என்றார் பாபா. பதித்த பாவனை தந்தையை நினைவு செய்கிறார்கள். நாம் பாவன உலகிற்கு எஜமானன் ஆக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பாபா சொல்கிறாங்க, இந்த தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு இடையில் யுத்தம் நிகழ்ந்தது என்று சாஸ்திரங்களை காண்பித்துள்ளார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. இப்பொழுது நாம் அசுரரும் கிடையாது, தேவதையும் கிடையாது என்பதை நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. இப்போ நம்ம இடையில இருக்கோம். அசுரர்லேருந்து தேவனாக மாறிக்கொண்டு இருக்கின்றோம். உங்களை எல்லோரும் இடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நாடகம் ரொம்ப களிப்பூட்டக்கூடியது என்றார் பாபா. நாடகத்தை வந்து இது மகிழ்ச்சிக்காக தானே பார்க்க போகிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் எல்லைக்குட்பட்ட நாடகங்கள். இது எல்லையில்லாத நாடகம். இதை பற்றி வேற யாருக்கும் தெரியாது. தேவதையில் கூட தெரிந்து கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் கலியுகத்திலிருந்து வெளியேறி வந்துள்ளீர்கள். யார் சுயம் அறிந்துள்ளார்களோ அவர்கள் மற்றவர்களுக்கும் புரிய வைக்க முடியும். ஒரு முறை நாடகத்தை பார்த்தீர்கள் என்றால் பின் முழு நாடகம் புத்தியில் வந்துவிடும். இந்த மனித சிருஷ்டி என்ற விருட்சத்தின் விதை மேலே உள்ளது என்று பாபா புரிய வைத்துள்ளார். விராட ரூபம், அதாவது விஷ்ணுடைய பிரம்மாண்ட ரூபம் என்று கூறுகிறார்கள் அல்லவா? தந்தை அமர்ந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றார். மனிதர்களுக்கு இது தெரியாது. சிவபாபா யாரிடமாவது கற்றிருப்பாரா என்ன? அவருக்கென்று யாரும் ஆசிரியராக இல்லை என்றால் பின் என்ன சாஸ்திரம் அவர் கற்றுட்ருப்பார்? எனவே அவசியம் எந்த ரதத்தில் வருகிறாரோ அவரது சரீரத்தை தான் காரியத்தில் பயன்படுத்துவார். ஏன்னா அவருக்குன்னு தனியாக சரீரம் எதுவும் கிடையாது. அவர் எதுவுமோ படிப்பதோ கற்பதோ கிடையவே கிடையாது. அவருக்கென்று யாரும் டீச்சரும் கிடையாது. ஆனால் கிருஷ்ணர் பாருங்கள், அவர் படிக்கிறாரு. அவருக்கு இது லௌகிக தாய் தந்தை டீச்சர் எல்லாம் இருக்காங்க. அவருக்கு ச இருக்குவது சத்தியுகம். சத்தியத்தில் குருனுடைய அவசியமே இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவருக்கு சத்கதி கிடைச்சி விட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் பிராமணர்கள் தான் தெரிஞ்சிருக்கீங்கன்றார் பாபா. இந்த பிராமணர்களாகிய நீங்கள் தான் எல்லோருமிட மிகவும் உயர்ந்தவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் அப்படின்றார் பாபா. ஏன்னா சுயம் நமக்கு பகவானே படிப்பிக்கிறார் இல்லைங்களா? நாம் இப்பொழுது பிராமணர் பிராமணர் தேவதை எவ்வளவு தெளிவாக உள்ளது. தந்தை முன்கூட்டியே அவர் அனைத்தையும் அறிந்தவர் என்று கூறிவிட்டுள்ளார்கள். ஆனால் அவர் என்ன அறிஞ்சிருக்கிறாரு? இறைவனுக்கு தெரியாத அவர் ஒவ்வொருத்தருக்குள்ளாரும் இருக்கிறாரு தெரிஞ்சிருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அவர் ஞானம் நிறைந்தவர். முழு சிருஷ்டினுடைய முதலிடை கடையினுடைய ஞானம் தான் அவருக்குள்ளார இருக்குது. எப்படி முழு மரத்துடைய ஞானம் வந்து அந்த விதையில் அடங்கி இருக்கும் இல்லைங்களா? அது ஜட விதை. நீங்கள் சைத்தன்யமானவர்கள், நீங்கள் நமது விருஷத்தின் ஞானத்தை புரிய வைக்கிறீங்க. நான் இந்த விதவிதமான மனித சிருஷ்டியின் விதை யாவேன் என்று தந்தை கூறுகின்றார். எல்லோருமே மனிதர்கள் ஆவார்கள் தான், ஆனால் பல விதத்தில் இருக்கின்றார்கள். பாருங்கள், இவ்வளோ கோடி மனிதர்கள் இருக்காங்க, ஆனால் ஒரு ஆத்மாவுடைய சரீரத்தின் தோற்றம் கூட இன்னொருவருடையது போல் இருக்க முடியாது. ரெண்டு நடிகர் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அதுமாதிரி அவங்க நடிப்பும் ஒன்று மாதிரி இருக்க முடியாது. நாம் மனிதர்களை வந்து நடிகர்கள்னு சொல்கிறது கிடையாது, ஆத்மாவை தான் நம்ம நடிகர்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மனிதர்கள் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறாங்க? நம்ம மனிதர்கள் மனிதர்களுக்கு தான் கூறுகிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ஞானம் கொடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம ஆத்மா ச நினைவில் இருந்து நம்ம ச சகோதர ஆத்மாவுக்கு பாபா நினைவு வந்து ஞானம் கொடுக்குறோம்னு நாம் நினைக்கிறோம். அவங்க இவங்க மனிதர்கள் நம்ம மனிதருக்கு ஞானம் சொல்கிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. எப்படி மனிதர்கள் குரங்குகளை நடனமாட வைக்கிறார்கள், இது போல் ஆத்மா கூட இந்த சரீரத்தை நடனமாட வைக்கின்றது, பாகத்தை நடிக்க வைக்கின்றது. இது மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். எப்படி அந்த குரங்கு ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆட்டி வைக்கிறாங்க, அதே போல் இந்த சரீரத்தை கூட இந்த ஆத்மா தான் டான்ஸ் ஆட வைக்குது அப்படின்றார் பாபா. எல்லையில்லாத தந்தை அவசியம் வரவும் செய்கிறார். அதனால தான் சிவ ஜெயந்தி நடக்குது. தந்தை வருவதே உலகம் மாற வேண்டி இருக்கும் பொழுது. பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணரை நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணர் எப்படி வருவார்? கலியுகத்தில் சங்கமத்திலே கிருஷ்ணரின் ரூபம் இந்த கண்களால் பார்க்கப்பட முடியாது. பின் அவரை பகவான் என்று எப்படி கூறுவது? கிருஷ்ணர் வருவதே சத்தியுகத்தின் முதல் நம்பர் இளவரசராக. அவருக்கு அப்பா டீச்சர்லாம் இருப்பாங்க. அவருக்கு சத்தியுகத்தில் இருக்கிறதுனால அவருக்கு அங்கே சத்கதியில் இருக்கிறதுனால குருவினுடைய அவசியம் கிடையாது. சொர்க்கம் சத்கதி என்று கூறப்படுகின்றது. கணக்கு கூட தெளிவாக இருக்குது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாரு, இந்த படிப்பில் ஒரே ஒரு ரகசியமான கஷ்டம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் தந்தையை நினைவு செய்யும்போது அதில் தான் நினைவில் தான் மாயை வந்து தடை ஏற்படுத்துது. ஞானத்தில் வந்து தடை கிடையாது, ஈஸி தான். ஏன்னா மாயை பார்க்குது, ராவனுக்கு வந்து பொறாமை ஏற்படுது. இவ்வளோ நாளாக நம்ம கூட இருந்தாங்க, இப்போ நம்மளை விட்டு இந்த ராமரை போய் நினைவு செய்கிறாங்களே என்னுடைய சீடர்கள் அப்படின்னு ராவணனுக்கு வந்து பொறாமை ஏற்படுது. இதுவும் நாடகத்தில் முன்கூட்டியே அமைந்து உள்ளது, ஒன்றும் புது விஷயம் கிடையாது அப்படின்றார் பாபா. முந்தைய கல்பத்தில் யார் என்னென்ன பாகத்தை நடித்தாங்களோ அதே தான் நடிப்பாங்க. இப்போ நீங்கள் புருஷார்த்தம் செஞ்சிட்ருக்கீங்க, முந்தைய கல்பத்தில் என்ன புருஷார்த்தம் செஞ்சீங்களோ அதே தான் இப்பையும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்குது, ஒரு பொழுதும் நின்று விடாது. இது ஐந்தாயிரம் வருடத்தின் நாடகம் என்று தந்தை புரிய வைத்துட்டுள்ளார்.
பாபா சொல்கிறாங்க, பாரதவாசிகள் இவை அனைத்தும் இறைவனுடையது, அவர் நம்ம எஜமானர்னு சொல்கிறாங்க, எல்லாம் இறைவன் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார்? நாம் ஆத்மாக்கள். மற்றபடி இவை அனைத்தும் இறைவனுடையது. இந்த தேகம் மற்றும் எதுவெல்லாம் உள்ளதோ பரமாத்மா அறிந்துள்ளார். வாயால் சொல்கிறது என்னமோ சரியாகத்தான் இருக்குது, எல்லாம் இறைவன் அறிந்துள்ளார்னு கூறிவிடுகிறார்கள். நல்லது, பின் அவரால் அளிக்கப்பட்ட பொருட்களில் கையாடல் செய்வார்களா என்ன? ஆனால் அதன்படி நடப்பதும் கிடையாது அப்படின்றார் பாபா. இப்போ செல்வமோ குழந்தையோ இறைவன் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இறைவன் கொடுத்தாருன்னா அதை ஒரு ட்ரஸ்டியாக இருந்து நல்ல வழியில் தானே ச இது பண்ணணும், ஈடுபடுத்தணும். அந்தமாரி இருக்காங்களன்னா கே கிடையாது. அதாவது சொல்வது இறைவன் கொடுத்தாரு என்னுடையது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் செயலில் வந்து தன்னுடையதாக வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்றார் பாபா. ராவணன் வழிப்படி நடக்கிறாங்க. நீங்களோ ட்ரஸ்டி ஆவீர்கள் என்று தந்தை விளக்குகின்றார். ஆனால் ராவண சம்பிரதாயத்தினரான காரணத்தினால் நீங்கள் ட்ரஸ்டி தன்மையில் உங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கின்றீர்கள். ராவண சம்பிரதாயத்தினர் இருக்கின்ற காரணத்தினால செயலில் வரும்போது என்ன ஆகிடுது, நீங்கள் ட்ரஸ்டியாக இருக்கிறது கிடையாது. வாயால் ஒன்று சொல்கிறீங்க, செய்வது மற்றொன்றாக இருக்குது. தந்தை பொருள் கொடுத்தார், பின் எடுத்து கொண்டு விட்டார். ஆக உங்களுக்கு ஏன் அதில் ஏன் துக்கம் ஏற்படுது? இந்த பற்றை நீக்குவதற்காக தான் பாபா இந்த விஷயங்களை தந்தை தனது குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். பாபா எதுக்கு சொல்கிறாருன்னா, எல்லாம் பாபாவுடைய இதுன்னு எதுன்னு சொல்ல வைக்கிறாருன்னா, அப்போ தான் அந்த பொருட்கள் மீதோ மனிதர்கள் மீதோ எதின் மீதோ நமக்கு எதுவும் பற்று இருக்காது. பாபாவது பாபாவதுன்னா பாபாவோட யூஸ் பண்ணால் அதோடு போயிடுச்சு, அங்கே பற்று கிடையாது. இது பாபா என்னுடையதுன்னு நினச்சா பற்று, அதுதான் ஞாபகம் வரும். அதுக்காக தான் இது ஒரு மனோநிலை தான் இந்த உணர்வு. பாபா சொல்கிறாரு, பற்றை நீக்குவதற்காக தான் இந்த விஷயங்கள்லாம் தந்தை தமது குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. இப்போ தந்தை வந்துள்ளார், நீங்கள் கூட பாபா எங்களை கூட அழைத்து செல்லுங்கள் என்று அழைத்துள்ளீர்கள். வந்து எங்களை பாவனமாக ஆக்குங்கள், ஏனெனில் பாவனமாகாமல் நாம் திரும்பி போக முடியாது என்று புரிந்துள்ளார்கள். எங்களை அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எங்கே போகணும்? வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள், நாம் வீடு செல்வோம் என்று எல்லோருமே சொல்கிறாங்க. கிருஷ்ணனுடைய பக்தர்கள் நாம் கிருஷ்ணபுரி வைகுண்டம் போகணும்னு விரும்புகிறாங்க. சத்தியுகம் தான் நினைவில் உள்ளது. ஏன்னா ரொம்ப பிரியமான பொருள் இல்லைங்களா சொர்க்கன்றது. மனிதர்கள் இறக்கும்போது சொர்க்கம் போவது கிடையாது. சொர்க்கமோ சத்தியுகத்தில் தான் இருக்கும், கலியுகத்தில் இருப்பது நரகம். எனவே அவசியம் புனர்ஜென்மம் நரகத்தில் தான் ஆகும் அப்படின்றார் பாபா. ஆனால் என்ன சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு பதவி அடைந்தாருன்னா இது என்ன சத்தியுகமாகுமா என்ன, இது இதுதான் அதிசயன்றார் பாபா.
பாபா சொல்கிறாரு, பிறகு யாராவது இறக்கும்போது அவர் அவரது உறவினர்கள்ட்ட ஞானம் சொன்னால் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அப்பா கிட்ட இருக்கிற எண்பத்தி நாலு பிறவி சக்கரத்தின் ஞானத்தை தான் கொடுக்க முடியும். நீங்களோ உங்களை தேகம் என்று நினைத்து இருந்தீர்கள், அது தவறாக இருந்தது. இப்பொழுது தேகிய அபிமானி பவ என்று தந்தை கூறுகின்றார். தேகிய அபிமானி பவ என்று கிருஷ்ணர் கூற முடியாது. ஏன்னா அவருக்கு சரீரம் இருக்கு இல்லையா, அவர் எப்படி இதை சொல்ல முடியும்? சிவபாபா சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு தனக்கென்ற தேகம் கிடையாது. இதுவோ அவரது ரதம் ஆகும், அதில் அவர் வீற்றிருக்கிறார். அவருக்கும் ரதமாகும், பின் இவருக்கும் ரதமாகும். இவருக்கென்று அவரது ஆத்மாவும் உள்ளது. தந்தையும் கடனாக எடுத்துள்ளார். நான் இதன் ஆதாரம் எடுக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். சரீரம் இல்லாமல் நம்ம எப்படி கற்பிப்பேன் அப்படின்றார் பாபா. தந்தை தினமும் வந்து தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை பாருங்கள் என்று குழந்தைகளை கவர்கின்றார். இந்த சரீரமும் மறந்துவிட வேண்டும். நான் உங்களை பார்க்க நீங்கள் என்னை பாருங்கள். நீங்கள் எந்த அளவு தந்தையை பார்ப்பீர்களோ அந்த அளவு பவித்திரமாக ஆகிக்கொண்டே செல்வீர்கள். பாவனம் ஆவதற்கு வேறு வழியே கிடையாது அப்படின்றார் பாபா. ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்றார் பாபா. ஆத்மா பவித்திரமாவதற்கு கங்கை தண்ணீரிலோ ஆகாது. முதலில் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் அளிக்க வேண்டும். அப்பேற்பட்ட தந்தையாக வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நாடியை பாருங்க, இவ்வாறு ஆச்சரியப்படும் வகையில் புரிந்திருக்கிறாங்களா அவங்க அப்படின்னு நாடியை தொட்டு பாருங்கன்றார் பாபா. உண்மையில் இவருக்கு பரமாத்மா என்று கூறப்படுகின்றது என்பதை புரிந்திருக்கிறாரா? இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை தனது அறிமுகத்தை அளித்து கொண்டிருக்கின்றார். நான் யார்? இதுவும் குழந்தைகளுக்கு தெரியும். சரித்திரம் திரும்ப நடைபெறுகிறது. யார் இந்த குலத்தை சேர்ந்தவர்களோ அவர்களே வருவார்கள். மற்றவர்களோ எல்லோரும் அவரவர் தர்மத்தில் சென்று விடுவார்கள். யார் மற்ற தர்மங்களில் மாறி சென்றுள்ளார்களோ அவர்கள் மீண்டும் வெளியேறி அவரவர் பிரிவுகளில் சென்று விடுவார்கள் அப்படின்றார் பாபா. இந்த விஷயத்தெல்லாம் குழந்தைகளாகிய நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் பாபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எந்த ஒரு நடிகர் மூலமாக ராவணன் பொறாமைப்பட்டு தடை ஏற்படுத்தினாலும் புயலாக வந்தாலும் அதை பார்க்காமல் தனது புருஷார்த்தத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு நடிகரின் பாகமும் இந்த நாடகத்தில் தனித்தனி ஆகும். இந்த அனாதி நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது இல்லைங்களா? ஒவ்வொரு எல்லாரும் ஒரே மாதிரி நடித்தா நாடகம் நல்லா இருக்குமா? ஒருத்தர் பாகம் மாதிரி இன்னொருத்தர் இருக்காது. அதனால் எல்லோருடைய பாட்டும் தனித்தனி இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம புருஷார்த்தத்தில் ஈடுபடணும். ராவணின் வழிப்படி நடந்து இறைவனிடம் அடகு வைத்த பொருளை கையாடக்கூடாது. அனைத்திலிருந்தும் பற்றை நீக்கி முழுமையாக ட்ரஸ்டியாகி இருக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எப்பொழுதும் ஒரே மனநிலை மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, அன்பு எனும் அஞ்சலி தரும் மகாதானி ஆகுக.
குழந்தைகளாகிய உங்கள் மனோநிலை என்றென்றும் மகிழ்ச்சியில் ஒரே ரசனையுடன் இருக்க வேண்டும். சில நேரம் மகிழ்ச்சி, சில நேரம் துக்கம் என்பது கூடாது. எப்பொழுதும் மகாதானி என்பவரின் மனோநிலை ஒரு பொழுதும் மாறக்கூடாது. ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்கன்னும் போது நம்ம மனோநிலை அந்த மாதிரி இருக்கணும். இருந்தால் தான், ஒரே ரசனையில் இருந்தால் தான் நாம் எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். தேவதை ஆகுபவர் என்றாலே தருபவர். தேவதானாலே டேனேவாலா, கொடுக்கக்கூடியவர். பிறகு உங்களுக்கு எதனை கொடுத்தாலும் மகாதானி குழந்தைகள் நீங்கள் அனைவருக்கும் சுகம், சாந்தி, அன்பு எனும் அஞ்சலியை வழங்குங்கள். உடல் சேவையுடன் இணைந்தே மனதின் சேவையிலும் இவ்வாறு என்றென்றும் இணைந்திருந்தால் புண்ணியாத்மா ஆவீர்கள். உடலுக்காகவும் மற்றவருடைய நன்மைக்காக சேவை செய்கிறோம். மனசாலே மற்றவங்களுக்கு சுகம், சாந்தி, அன்பு எனும் அஞ்சலி கொடுக்கும் பொழுது புண்ணியாத்மா ஆயிடுவீங்க என்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, தங்களது சிறப்பம்சங்கள் இறைவனின் பிரசாதமாகும். அவற்றை தனக்காக மட்டும் பயன்படுத்தாது அநேகருக்கு வழங்குங்கள், அதிகப்படுத்துங்கள் என்றார் பாபா. ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் பிரபுக்கா தென் பாபா சொல்லுவார் இல்லையா, பிரபுனுடைய கொடை. நமக்கு என்னென்னலாம் ஸ்பெஷாலிட்டி திறமைகள்லாம் பாபா நமக்கு கொடுத்த ஸ்ப கொடை. அது நம்ம அது எதுக்காக கொடுத்துருக்காரு? நமக்குமாக மட்டும் கிடையாது, மற்றவர்களுக்கும் கொடுக்கறதுக்காக தான் அதை கொடுத்துருக்கிறாரு. அதனால் அதான் பாபா வந்து நம்மகிட்ட ஸ்பெஷாலிட்டி என்ன பண்ணுவார்? சேவையில் ஈடுபடுத்துவார். நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி, நம்மக்கிட்ட இருக்கிற விஷய விசேஷங்களை நம்ம பாபாவுடைய சேவையில் ஈடுபடுத்தும் போது அது இன்னும் அதிகரிக்கும், அதிகப்படுத்தும். இது கொடுக்க கொடுக்க வளர்ந்துட்டே இருக்கும், ஆசீர்வாதங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.